வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி குத்துக்கல்வலசை ஈனாவிளக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான கமர்ஷியல் லேண்டு 10 சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க லேண்டு. நம்ம குத்துக்கல்வலசை ஐடி முக்கு ரவுண்டானிலிருந்து மதுரை போகிற ரோடு, இந்த ரோட்டு பக்கத்தில் ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இது நம்ம குத்துக்கல்வலசை ஐடி முக்கு ரவுண்டானா. இப்போ குத்துக்கல்வலசை ஐடி முக்கு ரவுண்டானாலேருந்து புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் எல்லா ஷோரூமும் இந்த ரூட்டில் வந்துருச்சு. பெரிய கமர்ஷியல் ஏரியாவாக இப்போதைக்கு இருக்குது. தென்காசி நல்லா ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. ஊருக்குள்ளே கொஞ்சம் கூட சின்ன இடமா இருந்தாலும் பெரிய ரேட்டு சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரோடு இப்போ பயங்கர பிக்கப்பில் இருக்குது. நம்ம குத்துக்கல்வலசை ரவுண்டான பக்கத்தில் இருக்க ஜிகே ஹைப்பர் மார்க்கெட். இதுக்கு அடுத்து ஷோரூம், நிறைய ஷோரூம் இந்த ரூட்டில் வந்துருச்சு. ஸோ இதுக்கு அடுத்து கொஞ்சம் தூரம் போனோம்னா ஈனா விளக்கு ரவுண்டானா. இந்த ரவுண்டானா நம்ம செங்கோட்டை, சுரண்டை, கடையநல்லூர், மதுரை ரோடு, நம்ம தென்காசி ரோடு பிரியிற 4 வழி ஜங்ஷன். இந்த ரவுண்டானாவுக்கு அடுத்த வடக்கு பக்கமாக இந்த ரவுண்டானாலேருந்து 100 மீட்டரில் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 10 சென்ட் லேண்டுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த இடம். நம்ம இடத்துக்கு கிழக்கு பக்கம் ரோடு, மேல் பக்கம் ஒரு 20 அடி பாதையும் இருக்குது. ஒரு சூப்பரான area, mass commercial area, upcoming commercial area. Investment பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். ஷோரூம் கட்டுறதுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் சூப்பராக இருக்கும். அதில் ஈனாவிளக்கு ரவுண்டானா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இதுதான் நம்ம இடம். இந்த பென்சிங் போட்டு கேட்டு போட்டிருக்க இடம். மொத்தம் 36 அடி ரோட் ஃப்ரண்டேஜோடும் 120 அடி நீளமாக அமைஞ்சிருக்குது. பின்னாடியும் பாதை இருக்குது. ஒரு சூப்பரான இடம். ரோடு மேலே அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்க்க அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஷோரூம் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். ஷோரூம் கட்டுறதுக்கு, கடை வைக்கிறதுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நம்ம தென்காசியிலேருந்து கடையநல்லூர் மதுரை போகிற ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட நிறைய கமர்ஷியல் இடங்கள் இருக்குது தென்காசியில். எந்த இடம்னாலும் உங்களுக்கு சூட்டபிள் ஆகுனாலுமே நம்ம அந்த இடத்த விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசலாம். பக்கத்தில் நிறைய சின்ன சின்ன ஷோரூம் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு ஒரு ரேட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணோம்னா 5-6 வருஷத்தில் பெரிய ரேட்டுக்கு ரீசேல் ஆகும். அப்படியும் பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.